பாலஸ்தீனத்துக்கு ஜப்பான் 83 கோடி ரூபாய் நிதி உதவி, போர் முடிவுக்கு வர வேண்டும் என டோக்கியோ வலியுறுத்தல். இஸ்ரேல் முற்றுகை மற்றும் தாக்குதலால் பாலஸ்தீனியர்கள் சொல்ல முடியா கொடுமைகளை அனுபவித்து வரும் நிலையில் $10 மில்லியன் மனிதாபிமான உதவிகளை வழங்க உள்ளதாக ஜப்பான் அறிவித்துள்ளது. இதுகுறித்து தெரிவித்துள்ள அந்நாட்டு வெளியுறவுத்துறை அமைச்சர் யோகோ கமிகாவா, இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீன போராளி குழுவான ஹமாஸுக்கும் இடையே நடந்து வரும் மோதலுக்கு மத்தியில் மனிதாபிமான நெருக்கடியை சமாளிக்க இந்த உதவியை செய்வதாக குறிப்பிட்டுள்ளார். முன்னதாக ஈரான் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஹுசைன் அமீர் அப்துல்லாவுடன் தொலைபேசியில் பேசிய ஜப்பான் அமைச்சர், மத்திய கிழக்கில் நிலவும் பதற்றத்தை தணிக்க இரு நாடுகளும் ஒத்துழைத்து செயல்பட வேண்டும் என கேட்டுக்கொண்டார். மனிதாபிமான அணுகுமுறையை மேம்படுத்த தொடர்ந்து ராஜதந்திர முயற்சிகளை மேற்கொள்வோம். இதனால் உணவு, தண்ணீர் மற்றும் சுகாதார சேவைகள் அப்பாவி பாலஸ்தீனிய அகதிகளுக்கு வழங்கப்படும் என கமிகாவா தெரிவித்தார். மத்திய கிழக்கு நாடுகளில் இருந்துதான் ஜப்பானுக்கு கச்சா எண்ணெய் பெருமளவில் இறக்குமதி செய்யப்படுகிறது. இதனால் அமெரிக்கா இஸ்ரேல் உடன் நெருங்கிய உறவு வைத்திருந்தாலும் மத்திய கிழக்கு நாடுகளுடனும் நல்லுறவை பேணி வருகிறது ஜப்பான். முன்னதாக தலைநகர் டோக்கியோவில் உள்ள இஸ்ரேல் தூதரகத்தின் முன்பு அங்குள்ள இஸ்லாமியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இஸ்ரேலின் குண்டுமழை தாக்குதலுக்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்தது முழக்கங்களை எழுப்பினர்.